தலையில் ஒரு சின்ன ட்ரங்க் பெட்டியும் கக்கத்தில் ஒரு துணிப்பையுமாக நடந்து கொண்டிருந்தான் வெள்ளையப்பன். அவன் பின்னே 2 அடி தள்ளி வந்து கொண்டிருந்தான் அவனது மகன் மணிகண்டன். உச்சி வெயில் மண்டையை பிளந்தது. வெயிலின் உஷ்ணம் மண்டையை தாக்காமல் அவனது ட்ரங்க் பெட்டி ஒரு குடைபோல் காத்தது. அவன் திரும்பி பார்த்தான். பாவம் சிறுவன், 9 வயதுதான் ஆகிறது. வாடிய முகத்தோடு, எப்போது வேண்டுமானாலும் அறுந்து போவேன் என்றிருக்கும் செருப்போடு போராடி காலை தேய்த்தவாறு நடந்து வந்து கொண்டிருந்தான். வெள்ளையப்பன் ஒரு கணம் நின்று மகனை தோளோடு அணைத்தவாறு அருகிலிருந்த மரத்தடிக்கு அழைத்து போனான். அங்கிருந்த கல்லில் அவனை உட்கார வைத்து பையிலிருந்து தண்ணீர் பாட்டில் எடுத்து மகன் கையில் கொடுத்தான். அவன் குடித்ததும் மீதியை வாங்கி குடித்தான். பைக்குள்ளிருந்து ஒரு துண்டை எடுத்து இரண்டாக மடித்து சிறுவன் தலைமேல் போட்டான். பின் இருவரும் நடக்கத் தொடங்கினார்கள். அப்பா பசிக்குது, சிறுவன் மெல்லிய குரலில் சொன்னான். விடியற்காலையில் இருட்டு பிரியும் முன் கிளம்பியது. வீட்டில் ஒரு டம்ளர் டீ தண்ணி போட்டு இருவரும் குடித்துவிட்டு கிளம்பினார்கள். ஊரை தாண்டியவுடன் ஒரு டீ கடையில் மகனுக்கு ஒரு வடையும் பன்னும் வாங்கி கொடுத்து அவன் ஒரு டீ மட்டும் குடித்துவிட்டு நடையை தொடர்ந்தார்கள். அப்பா பசிக்குதுப்பா, கொஞ்சம் சத்தமாக பையன் சொன்னான். ஏதாவது சாப்பாட்டு கடை வரட்டும், திரும்பி பாராமல் சொல்லியவாறு நடந்தான் வெள்ளையப்பன். மணிகண்டன் சிறிது உற்சாகமானான். அப்பா என்ன சொல்லுவாரோ என்று எண்ணிக்கொண்டு வந்தவனுக்கு சாப்பாடு கிடைக்கும் என்ற உறுதி கிடைத்தவுடன் சற்று துள்ளல் நடை போட்டான். கொஞ்சம் அதிகமாக துள்ளிவிட்டான் போலும். அவன் செருப்புக்கு பிடிக்கவில்லை, அறுந்துவிட்டது. வாரருந்த செருப்பை கையில் பிடித்துக்கொண்டு ஒற்றைக்கால் செருப்புடன் நொண்டி விளையாடுவது போல ஆடிக்கொண்டு வந்தான். சற்று தொலைவில் மெயின் ரோடு தென்பட்டது. அதை குறுக்கே கடந்தால் வெள்ளையப்பன் போக வேண்டிய ஊர் வரும். இருட்டு முன் சேர்ந்து விடலாம். தார் ரோட்டில் காலை வைத்தவுடன் சிறுவன் சா என்றபடி காலை உதறிக்கொண்டான். பார்த்த வெள்ளையப்பனுக்கு மனம் கரைந்தது. இந்த குழந்தையும் என்னுடன் சேர்த்து தண்டனை அனுபவிக்க வேண்டுமா? பையனை ஒரு மரநிழலில் நிறுத்திவிட்டு தலையில் இருந்த பெட்டியையும் கைச்சுமையையும் இறக்கி வைத்தான். சுற்றுமுற்றும் தேடினான். ஒரு சைக்கிள் பஞ்சர் ஒட்டும் கடை வாசலில் செருப்பு தைக்கும் தொழிலாளி ஒருவர் கோணிப்பை ஒன்றை விரித்து உட்கார்ந்திருப்பது தெரிந்தது. பையன் கையில் இருந்த அருந்த செருப்பை வாங்கி கொண்டு போனான். தைத்ததற்கு கூலியாக 2 ரூபாய் நாணயங்களை கொடுத்துவிட்டு வந்தான்.
பையன் அப்பா கையில் இருந்த செருப்பை வாங்கி அணிந்து ஏதோ புது செருப்புகள் போன்ற பாவனையில் சற்று தூரம் நடந்து நடந்து பார்த்தான். பின் உள்ளே 2 பெஞ்சுகள் போடப்பட்டிருந்த ஒரு டீக்கடையில் இருவரும் சாப்பிட்டார்கள். கையை கழுவிக்கொண்டு வெளியே வந்து மரத்தடி பெஞ்சில் அமர்ந்தார்கள். பையன் உண்ட களைப்பில் துணிப்பை மேல் தலை வைத்து படுத்துக்கொண்டான். துண்டாக ஒரு நிலத்தை வைத்துக்கொண்டு உழைத்து அது போதாமல் விவசாய கூலியாகவும் அவ்வப்போது போய் வந்து கொண்டு கைக்கும் வாய்க்கும் இழுபறியாக இருந்தாலும் மானத்தோடு வாழ்ந்தோமே. இன்று ஊரில் யாரிடமும் சொல்லிக்கொள்ளாமல் கிளம்பி எங்கோ இருக்கும் நண்பனிடம் அடைக்கலம் தேடி ஓடும் நிலைமை வந்ததை நினைத்து கொண்டபோது கண்களில் நீர் நிறைந்தது. கை தன்னிச்சையாக மகனின் கன்னத்தை வருடியது. காலையே சுற்றி சுற்றி வந்த பாலகனை விட்டுவிட்டு ஓட ஒருத்திக்கு எப்படி மனம் வந்தது? கல்யாணமான புதிதிலேயே அவனுக்கு புரிந்தது அஞ்சலைக்கு ஆசைகள் அதிகம் என்று. வாரம் ஒரு முறை சினிமா பார்க்கணும், மெல்லிசா நைலக் சேலை கட்டணும், கழுத்தில் தங்கச்செயின் போட்டுக்கணும், டூ வீலரில் கணவன் பின்னாடி உட்கார்ந்து போகணும். முடிந்தவரை அவள் ஆசைகளை நிறைவேற்றினான் வெள்ளையப்பன். ஆனால் அஞ்சலை ஒரு நாளும் அவனுக்கு சரியாக வயலில் இறங்கியதில்லை. மதியம் அவனுக்கு சோறு கொண்டு வருவதோடு சரி. அவனிடம், எங்கள் ஊரில் இருக்கிறப்ப நான் எவ்வளோ கலராக இருந்தேன் தெரியுமா? இங்கே வெயிலில் நடந்து நடந்து எப்படி போயிட்டேன் பாரு என்று சொல்லி புறங்கையை காட்டுவாள். எப்படி இருந்தாலும் நீ அழகாத்தான் புள்ள இருக்க. இப்படி சொல்லியே என்னை ஏமாத்தாதே. சீக்கிரம் ஒரு மோட்டார் வண்டி வாங்கு மாமா. அது எதற்கு நமக்கு? வயக்காடு நம்ம வீட்டிலிருந்து கூப்பிடு தூரம் என்று சொல்லிவிடுவான். இப்படியே அவளது தகுதிக்கு மீறின ஆசைகளுக்கு அணை போடுவான். மணிகண்டன் பிறந்த பிறகும் அவள் மாறவே இல்லை. தினம் தினம் நச்சரிப்பு. வீட்டில் டிவி பெட்டி வந்துவிட்டது. கேஸ் அடுப்பு வந்தது. செகண்ட் ஹேண்டில் ஒரு TVS 50யும் வாங்கினான். அப்படியும் அவள் ஆசை தீரவில்லை. இந்த ஊர் வயக்காடு எதுவும் வேணாம் மாமா, நம்ம டவுன் பக்கம் போயிடுவோம். போய் சோத்துக்கு என்ன பண்ணுறது? டவுனில் இல்லாத வேலையா? அங்கே இருக்கிறவங்க எல்லாம் சோறு தண்ணி இல்லாமல் தான் இருக்காங்களா? நொடித்தாள். கையில் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாத புள்ள. பொறுமையாக புத்தி சொல்லி பார்த்தான். அஞ்சலை காதில் வாங்க மறுத்தாள். அந்த சமயத்தில்தான் வெளியூரிலிருந்து வந்திருந்த மாரிமுத்து மைனர் செயினும் பனியன் தெரியும்படியாக மெல்லிய ஜிப்பாவுமாக பெரிய பைக்கில் ஊரை வலம் வந்து கொண்டிருந்தான். அஞ்சலையை ஒரு நாள் பார்த்து அசந்து போனான். இந்த சின்ன ஊரில் இப்படி ஒரு அழகி இருக்காளா என்று அதிசயித்தான். மதியம் கணவனுக்கு சோறு கொண்டு போகும் நேரத்தில் பைக்கில் எதேச்சையாக வருபவன் போல வந்து பேசினான். ஆரம்பத்தில் அக்கறை காட்டாத அஞ்சலை போக போக அவன் வலையில் விழுந்தாள்.
அவன் கொடுக்கும் சின்ன சின்ன பரிசுகளில் மயங்கி போனாள். ஜாடை மாடையாக பிறர் பேசுவது காதில் விழுந்தவுடன் வெள்ளையப்பன் விழித்து கொள்ள தவறிவிட்டான். மனைவியின் மீது வைத்திருந்த நம்பிக்கையில் அசட்டையாக இருந்தவன் பலனை இதோ இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். போன வெள்ளிக்கிழமை காலை எழுந்தவன் கண்ணில் அஞ்சலை படவே இல்லை. மாரிமுத்துவுடன் நடு இரவில் அவள் பைக்கில் போனதை பார்த்ததாக யாரோ கூறினார்கள். வீட்டை ஆராய்ந்த போது வேண்டிய துணிமணிகள் பணத்துடன் போயிருப்பது அவனுக்கு தெரிந்தது. இடிந்து போனான். வெளியில் தலை காட்ட முடியவில்லை. வீட்டில் ஒரு மூலையில் குத்த வச்சு உட்கார்ந்தவன்தான் எழுந்திருக்கவே இல்லை. மணிகண்டன் அருகில் உட்கார்ந்து அப்பாவின் முகத்தை பார்த்து கொண்டே இருந்தான். இழவு வீடு போல விசாரிக்க வந்தவர்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் குறுகி போனான். எங்காவது தானும் ஓடிப்போய்விடலாமா என்றும் தோன்றியது. 3 நாட்களாக ஒரு வார்த்தை பேசாமல் பக்கத்திலேயே உட்கார்ந்திருக்கும் மகனின் கள்ளங்கபடில்லாத பிஞ்சு முகத்தை பார்த்தான். மனம் மாறினான். தன்னைப் போல இவனும் எத்தனை பேச்சுக்களை கேட்க வேண்டி வருமோ, எத்தனை அவமானங்களை தாங்கிக் கொள்ள வேண்டி வருமோ. அவனுக்கு வலித்தது. அந்த ஊரில் தொடர்ந்து இருக்க பிடிக்கவில்லை. யோசித்தான். தன்னுடன் 5ஆம் வகுப்பு வரை ஒன்றாக படித்த முத்தரசன் நினைவு வந்தது. அவன் அப்போது தன் பாட்டி வீட்டில் தங்கி படித்து கொண்டிருந்தான். 60 மைல் தொலைவில் தான் வசிக்கிறான். உரம் வாங்க, விதைகள் வாங்க என்று போகும்போதெல்லாம் இருவரும் சந்தித்து கொள்வது உண்டு. வெள்ளையப்பனுக்கு இருந்த ஒரே நண்பனும் அவன்தான். அங்கு போய் அவன் உதவியுடன் எப்படியாவது பிழைத்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்தான். நேரடியாக பஸ் வசதி இல்லை. மகனை கூட்டிக் கொண்டு நடந்தே வந்துவிட்டான். ஓயாமல் ஓடிக்கொண்டிருந்த எண்ண அலைகள் இப்போதும் அவன் நெஞ்சில் முட்டி மோதிக்கொண்டிருந்தது. மணிகண்டன் லேசாக அசைந்து கண் திறந்தான். அப்பாவை பார்த்தான். பின் கண்களை நன்றாக விழித்து சுற்றுமுற்றும் பார்த்தான். உறங்கி எழுந்தவனுக்கு ஒரு கணம் தான் எங்கிருக்கிறோம் என்றும் புரியவில்லை. கண்களை தேய்த்து கொண்டு எழுந்து உட்கார்ந்தான். வேணும்னா இன்னும் கொஞ்ச நேரம் படு, நாம வெயில் இறங்கினப்புறம் புறப்படுவோம். எங்கேப்பா? மணிகண்டன் முதல் முறையாக கேட்டான். வெள்ளையப்பன் தடுமாறினான். பின் சுதாரித்து, வேற ஊருக்கு போகிறோம். ஏன் அங்கே போகிறோம்? அங்கே யார் இருக்கா? அங்கே யாரும் இல்லை, அதனால் தான் போகிறோம். நம்ம வீட்டுக்கு எப்போ திரும்பி வருவோம்? பிள்ளை கேட்டான். அவன் கேள்வியில் உள்ளூர இருந்த ஏக்கம் புரிந்தது. வெள்ளையப்பனிடம் பதில் இல்லை. நான் பள்ளிக்கூடம் போகணுமே. உன்னை அங்கே வேற பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறேன். மணிகண்டனின் பார்வை கூர்மையானது. வேற பள்ளிக்கூடமா? அங்கே நம்ம யார்கிட்டையும் சொல்லிக்கவே இல்லையே.
யார்கிட்டையும் சொல்லிக்க வேண்டாம் கண்ணு. வெள்ளையப்பனின் குரல் கரகரத்தது. ஏன்பா? மீண்டும் கேள்வி. மகனையே பார்த்து கொண்டிருந்தான். மனம் அலைக்கடலாக பொங்கியது. கண்களில் கண்ணீர் வழிந்தது. அம்மா போயிட்டாங்கன்னு அழுறியாப்பா? வெள்ளையப்பன் மௌனமாக இருந்தான். தப்பு செஞ்சவங்க தானே வருத்தப்படணும். தப்பு செஞ்சவங்களுக்கு தான் தண்டனை கிடைக்கும்னு எங்கள் டீச்சர் சொல்லுவாங்க. நாம தான் ஒரு தப்பும் பண்ணலையே, நாம ஏன் அழணும்? நாம ஏன்பா ஊரை விட்டு போகணும்? பிள்ளையின் கேள்வியில் அயர்ந்து போனான். என் மகனா இதை சொல்கிறான்? ஒன்று மறியாத சிறுவன் என்று எண்ணிக்கொண்டிருந்தேனே. இவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறானா? இவனுக்கு இவ்வளவு தெளிவாக யோசிக்க தெரியுமா? இந்த 9 வயதிற்குள் இந்த ஞானம் எங்கிருந்து வந்தது? இது சிப்பியின் வயிற்றில் பிறந்த முத்தா? மகனையே பார்த்து கொண்டிருந்தான். வெள்ளையப்பனுக்கு மனம் தெளிந்தது. இந்த குழந்தையை யாராலும் காயப்படுத்த முடியாது என்பது புரிந்தது. இவனுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி கொடுப்பது மட்டுமே தன் கடமை என்று உணர்ந்தவன், நம்ம வீட்டுக்கே போகலாம் கண்ணு என்று சொல்லிவிட்டு தன் ஊர் பக்கமாக செல்லும் பஸ்ஸிற்காக காத்திருக்க ஆரம்பித்தான். மற்றும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.